எனவேதான் உணவு இல்லாமல் கூட மனிதன் வாழ்ந்துவிட முடியும். சில பல நாட்கள் உணவு உண்ணாமல் வாழலாம், அரிசி இல்லாமல் வாழலாம், மாவு இல்லாமல் வாழ்ந்து விடலாம், எந்த திட ஆகாரமும் எடுக்காமலும் கூட மனிதனால் வாழ முடியும். ஆனால் நீர் இல்லாமல் மனிதனால் வாழ முடியாது. நீரின்றி அமையா உலகு என்பான் இல்லையா? நீர் இல்லாமல் உலகமே இயங்காது. உலகத்தில் வாழுகிற மனிதர்கள், உயிரினங்கள் எதாலும் ஜீவிக்க முடியாது. எனவேதான் அல்லாஹ் சொன்னான், அன்சல்னா மினஸ் ஸமாஇ மாஅன் தஹூரா, உங்களுக்கு பரிசுத்தமான மிக மிக தூய்மையான நீரை நான் தான் வானத்திலிருந்து இறக்கி தருகிறேன் என்கிறான். நீங்கள் எத்தனை சுத்திகரிப்பு செய்தாலும் அந்த சுத்திகரிப்பை எல்லாம் தாண்டிய மிக சுத்தமான நீர் மலையிலிருந்து, வானிலிருந்து நான் மழையாக கொடுக்கக்கூடிய நீர் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அது மட்டுமல்ல, உலகத்தில் தோன்றிய உயிரினங்கள் எல்லாம் நீரால் உருவானது. வஜஅல்னா மினல் மாஇ குல்ல ஷையின் ஹை. உலகத்தில் உயிருள்ள உயிரினங்கள் எதுவெல்லாம் இருக்கிறதோ எல்லாவற்றுக்கும் மூலதனம் நீர் என்கிறான் அல்லாஹ். நீர் இல்லை என்றால் உலகத்தில் உயிர்கள் நடமாட்டம் இருந்திருக்காது, உயிர்கள் உலகத்திலே உருப்பெற்றிருக்காது. அப்ப நீர் தான் அடிப்படை என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த பூமியை செழிப்பாக்கவும் காய்ந்து கிடந்த மரித்து போயிருந்த இந்த பூமியை மறுபடியும் உயிர்ப்பித்து அதை பசுமையாக்குவதற்கும் நாம் நீரைத்தான் பயன்படுத்துகிறோம் என்று திருக்குர்ஆன் சொல்கிறது. ஒமா அன்சலல்லாஹு மினஸ் ஸமாஇ மின் மாஇன் ஃபஅஹ்யா பிஹில் அர்த பஅத மூத்திஹா. வானத்திலிருந்து இறக்கப்படுகிற அந்த தண்ணீர் தான் செத்துப்போன அந்த பூமியை மறுபடியும் உயிர் கொடுக்கிறது, பசுமையாக்குகிறது. காய்ந்து வறண்டு போய் கிடந்த அந்த வறட்சியை மாற்றக்கூடியது வானிலிருந்து வரக்கூடிய அந்த நீர் தான் என்று அல்லாஹ் சொல்கிறான். அன்பு சகோதரர்களே, உலகத்தில் மனிதன் எதை எதையெல்லாமோ கண்டுபிடித்து விட்டான், எங்கெங்கெல்லாமோ போய்விட்டு வருகிறான், எவ்வளோ பெரிய ஆராய்ச்சிகளாமோ செய்துவிட்டு வருகிறான். தன்னுடைய திறமையை, தன்னுடைய ஆளுமையை நிரூபித்துக் கொள்வதற்கு உலகத்திலே மனிதன் பல தளங்களில் களம் கண்டு கொண்டிருக்கிறான். யாரால் உலகத்தில் கொண்டு வர முடியுமா? ஒரு சொட்டு நீரை வானத்திலிருந்து கொண்டு வர முடியுமா? அல்லாஹ் சவால் விடுகிறான். அஃபரைத்துமுல் மா அல்லதீ தஷ்ரபூன். திருக்குரானில் மிக முக்கியமான அத்தியாயம் சூரத்துல் வாக்கியா. அல்லாஹ் அதில் கேட்கிறான், அஃபரைத்துமுல் மா அல்லதீ தஷ்ரபூன், நீங்கள் குடிக்கக்கூடிய தண்ணீரை பார்க்க வேண்டாமா, சிந்திக்க வேண்டாமா? யார் தருகிறார் அந்த தண்ணீர்? வானத்திலிருந்து வரக்கூடிய அந்த மழை நீரை யார் தருவது? அன்தும் அன்சல்துமூஹு மினல் முஸ்னி அம் நஹ்னுல் முன்சிலூன். மேகங்களுக்கு இடையிலிருந்து மழையாய் உங்கள் கைகளுக்கு கொண்டு வந்து சேர்ப்பது நானா அல்லது நீங்களா? அல்லாஹ் கேட்கிறான். நீங்கள் செய்கிறீர்களா இந்த வேலையை அல்லது நான் செய்கிறேனா?
வலவ் நஷாஉ லஜஅல்நாஹு உஜாஜன் ஃபலௌலா தஷ்குரூன். நான் நினைத்தால் மேகங்களுக்கு இடையிலிருந்து வரக்கூடிய அந்த மழை நீரை உப்பு கைக்கக்கூடிய உப்பு நீராக மாற்றியிருப்பேன். ஆனால் அது சுத்த நீராக வருகிறது. இது யாருடைய ஆற்றல்? மனிதா, நீ யோசிக்க வேண்டாமா? நான் நினைத்தால் உனக்கு தண்ணீர் இல்லாமல் தாகத்திலேயே உன்னை அழித்து விடுவேன். இதை நினைத்தாவது எனக்கு நீ நன்றி செய்ய வேண்டாமா என்று அந்த வசனத்தை எல்லாம் முடிக்கிறான். அஃபலா ஃபலவுலா தஷ்குரூன், நீங்கள் இறைவனுக்கு நன்றி உள்ள மக்களாக இருக்க வேண்டாமா? அவனை நினைத்து பார்க்க வேண்டாமா? நீங்கள் செய்த பாவங்களுக்கு பிராயச்சித்தம் தேட வேண்டாமா என்று அல்லாஹ் சொல்கிறான். அன்பு சகோதரர்களே, தண்ணீரின் அருமை இல்லாத போதுதான் தெரிகிறது. பொதுவாகவே மனிதன் இருக்கிறானே, இலவசமாக கிடைக்கக்கூடியதை ரொம்பவும் வீணடிப்பான். காற்று இலவசமாக கிடைக்கிறது, எனவேதான் காற்றை மாசுபடுத்திக் கொண்டே இருக்கிறான் மனிதன், இல்லையா? குரானில் ஒரு வசனம் வரும், வலல் தில்லு வலல் ஹரூர், நிழலும் வெயிலும் சமமாகாது. வெயிலுக்கு போன பிறகுதான் நிழலின் அருமை என்ன என்பது தெரியும். ஒரு மனிதரினுடைய ஆளுமை என்ன, அவரின் திறன் என்ன, அவருடைய திறமை என்ன என்பது நிறைய பேருக்கு இருக்கிற பொழுது தெரிவதே இல்லை. இறந்த பிறகுதான் தெரிகிறது. சார், இந்த விஷயத்தை எங்க அப்பா அணுகுனா எப்படி இருக்கும் தெரியுமா? இதை எங்க தாத்தா அணுகுனா அது எப்படி அதை கையாண்டிருப்பார் தெரியுமா என்று இருக்கிற பொழுது பேச மாட்டான், இருக்கிற பொழுது அவரை போற்ற மாட்டான். மடிந்த பிறகு மண்ணோடு மண்ணாக போன பிறகுதான் ஐயோ என் தாத்தா இருந்திருக்கலாமே, என் அப்பா இதை கையாண்டிருக்கலாமே என்று நினைப்பான். அதே போன்றுதான் தண்ணீரின் அருமை வறட்சி ஏற்படுகிற பொழுதுதான் மனிதன் உணர்கிறான். இருக்கும் வரை அந்த தண்ணீரை எவ்வளவு எவ்வளவு வீணாக்க முடியுமோ அவ்வளவு வீணாக்குகிறான். எவ்வளவு அதை உதாசீனப்படுத்த முடியுமோ அவ்வளவு உதாசீனப்படுத்துகிறான். எவ்வளவு அதை விரயம் செய்ய முடியுமோ அவ்வளவு தூரம் விரயம் செய்கிறான். அதை எப்படியெல்லாம் மாசுபடுத்தலாமோ அப்படியெல்லாம் மாசுபடுத்துகிறான். இல்லாத பொழுதுதான் நாம் இறைவன் இருக்கிறானா இல்லையா என்ற கேள்வியோடு இறைவனை ஏக்க பார்வையோடு பார்க்கிறோம். அன்பு சகோதரர்களே, எனவேதான் இஸ்லாம் தண்ணீர் குறித்து நிறைய பேசியிருக்கிறது. தண்ணீரை எப்படி ஏற்பாடு செய்து கொடுக்க வேண்டும் என்று பேசுகிறது. தண்ணீரை எப்படி சிக்கனமாக செலவு செய்ய வேண்டும் என்று பேசுகிறது. தண்ணீரில் எக்காலத்திலும் மாசு ஏற்படுகிற விதத்தில் நீங்கள் நடந்து கொள்ளக்கூடாது என்று பேசுகிறது. தண்ணீர் தாகத்தோடு ஒருவர் வந்து நின்றால் அவருக்கு நீங்கள் வாரி வாரி தண்ணீர் இறைக்க வேண்டும், காசெல்லாம் கேட்கக்கூடாது என்று இஸ்லாம் பேசுகிறது. தண்ணீர் இறைத்து கொடுப்பவருக்கு, தண்ணீர் ஏற்பாடு செய்து கொடுப்பவருக்கு இருக்கக்கூடிய நன்மைகளை குறித்து நாயகம் ஒரு நீண்ட பட்டியலிட்டு பேசினார்கள்.
அப்துல்லாஹி இப்னு முபாரக் என்ற ஒரு மிகச்சிறந்த அறிஞர், தாபீன்களில் கட்டுப்பட்டவர். அவரிடத்திலே ஒருத்தர் வந்தாராமா. வந்தவர் நோயாளி, காலில் ஒரு பெரிய புண்ணு, ஆறவே இல்லை அவருக்கு. அவர் வந்து சொன்னார், நான் போகாத மருத்துவமனை இல்லை, பார்க்காத வைத்தியர்கள் இல்லை, எங்கெல்லாமோ போயிட்டேன், எந்தெந்த மருந்துலாமோ எடுத்து பார்த்துட்டேன், ஆனால் இந்த கால் புண்ணு ஆறவே இல்லை, இந்த கட்டி நீங்கவே இல்லை, இதனால் எனக்கு பெருத்த சிரமம், ஏதாவது வழி சொல்லுங்கள், மருத்துவம் சொல்லுங்கள் என்று கேட்க ஹஜ்ரத் அப்துல்லாஹி இப்னு முபாரக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், தண்ணீர் தேவையுடைய மக்கள் எங்கே இருக்கிறார்கள் என்று கண்டறிந்து அவர்களுக்கு தண்ணீர் தேவையை பூர்த்தி செய்து கொடு. பம்பு செட் வச்சு கொடு, அல்லது கிணறு வச்சு கொடு, அல்லது அவர்களின் தண்ணீர் தேவையை எதன் மூலம் பூர்த்தி செய்ய முடியுமோ அதற்குண்டான உபகரணங்களை வாங்கி கொடு, அல்லது தேவையான விஷயங்களை செய்து கொடு. வந்தவர் மருந்து தேடி வந்தார். இங்கே கொடுக்கப்பட்ட மருந்து ஆன்மீக மருந்து, வெளிப்படையான மருந்தல்ல, ஆன்மீக மருந்து. சொன்னவர் பெரியவர், நீங்களோ நானோ சாதாரண மனிதர் சொன்னதல்ல. அப்துல்லாஹி இப்னு முபாரக் ஹஜ்ரத் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி நபிகள் நாயகத்தின் ஹதீஸை அறிவிக்கிற பொழுது பல ஹதீசுகளில் இந்த மனிதர் மாமனிதர் இடம்பெறுகிறார். வரிசை தொடரில் சனது என்ற அந்த நபிகள் நாயகத்திற்கும் நமக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த தொடரில் பல ஹதீஸ்களில் இவர் வருகிறார். சொன்னவுடன் கேட்டுவிட்டு போய்விட்டார். அதே போன்று தேவையுடைய மக்களுக்கு தண்ணீர் ஏற்பாடு செய்து கொடுத்தார். சில நாட்கள் கழித்து வந்த அப்துல்லாஹி இப்னு முபாரக் என்ற பெரியவரை சந்தித்து சொன்னார், என் காலில் புண் இருந்த இடமே தெரியவில்லை என்றார். தடம் இருந்த இடமே தெரியவில்லை, போய்விட்டது. நான் பார்த்த மருத்துவம் எல்லாம் வீண், எல்லா காசும் செலவும் வீண். பல சமயங்களில் நாமும் இதை அனுபவப்பட்டிருப்போம். பல நேரங்களில் எதற்கெதற்கெல்லாமோ செலவழிப்போம். ஆனால் நாம் செலவு செய்யக்கூடிய ஒரு சொற்பமான தொகை நம்முடைய நோயை நிவாரணத்தில் கொண்டு விட்டுவிடும், இல்லையா? இவர் சொன்னார், தண்ணீர் ஏற்பாடு செய்து கொடுத்தேன், என் கால் புண் இடம் தெரியாமல் மாறிவிட்டது என்று சொன்னார். அன்பு சகோதரர்களே, தண்ணீரை மக்களுக்கு ஏற்பாடு செய்வதனால் நோய் தீரும் என்றார்கள் பெருமக்கள். பெரும் பெரும் கஷ்டங்களுக்கு தீர்வை இறைவன் தருவான் என்றார்கள் பெருமக்கள். இப்பொழுது நீங்கள் ஹஜ்ஜிக்கு போகலாம், மக்கா மதீனாவை சென்றுவிட்டு பார்க்கலாம், எந்த குழாயிலையும் தண்ணி வரலன்ற கம்ப்ளைண்டே கிடையாதுங்க. பாத்ரூம் ஆயிரக்கணக்கில் கட்டி போட்டிருக்கிறார்கள். ஒரே ஒரு பாத்ரூம்ல, ஒரே ஒரு டாய்லெட்ல நான் போனேன், தண்ணியை திறந்தேன் டேப்பை, ஆனா தண்ணி வரல அப்படின்ற பிரச்சனையே கிடையாது. மக்காவிலும் சரி மதீனாவிலும் சரி அப்படித்தான். கண்ணு கட்டிய தூரம் தெரியும் கழிவறைகள் தண்ணீர் இல்லாமல் வெளியே காத்து கிடந்ததாக வரலாறுகள் எனக்கு தெரிந்து இல்லை. ஆனால் ஒரு காலம் இருந்தது, மக்காவில் ஹஜ்ஜி செய்வதற்கு ஹாஜிகள் வருவார்கள், ஆனால் அவர்கள் உபயோகப்படுத்துவதற்கு தண்ணீர் கிடையாது. கடுமையான வறட்சி, பஞ்சம். யார் காலத்தில் நான் சொல்கிறேன்? மன்னர் ஹாரூன் ரஷீத் பாதுஷாவின் காலத்தை பற்றி நான் பேசுகிறேன். அவருடைய மனைவி ஜுபைதா அம்மா ஹஜ்ஜிக்காக வேண்டி வந்தார்கள்.
மன்னர் ஹாரூன் ரஷீதினுடைய மனைவி ஜுபைதா அம்மா ஹஜ்ஜிக்கு வருகிறார்கள். மன்னரின் மனைவி, ஊரெல்லாம் கூடி பெரியவர்கள் எல்லாம் வந்து மன்னர் மனைவியிடத்திலே வந்து முறையிட்டார்கள், தண்ணி இல்லை, ஹாஜிகளுக்கு பெரிய சிரமமா இருக்குது. ஹஜ்ஜின் சமயத்தில் இப்பவும் சிரமம் தான், சிரமத்தோடு கூடியதுதான் ஹஜ்ஜி. சிரமத்தோடு செய்யப்படக்கூடிய அமலை தான் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். நம்ம நினைச்ச மாதிரிலாம் டாய்லெட் போக முடியாது, நம்ம நினைச்ச மாதிரிலாம் நினைச்ச இடத்துல போய் உடனே தூங்கிட முடியாது. சில பல சிரமங்கள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அல்லாஹ் அதை லேசாக்குவான், அது வேறு விஷயம். நம் சிரமங்களை கஷ்டங்களை அல்லாஹ் லேசாக்கி நம் கண்களுக்கு முன்னால் காட்டுவான் என்பது இறைவனின் சக்தி. ஆனால் சிரமம் இருக்கும். அன்பு சகோதரர்களே, அன்றைய கட்டத்தில் தண்ணீரே இல்லை, குளிக்க முடியாது, சுய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாது, பெரிய கஷ்டம். இது ஊரார்கள் பட்ட கஷ்டம் என்றால் வெளியூர்காரர்களும் வந்து அங்கே கஷ்டப்படுகிறார்கள். ஊர் மக்கள்லாம் போய் சொன்னாங்க, ஹாஜிகள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க தண்ணி இல்லாம. அப்படியா, தண்ணி ஏற்பாடு செய்து கொடுத்தா நல்லா இருக்கும், என்ன செய்யணும்? இந்த மாதிரி ஒரு தூரத்து பகுதி சொன்னார்கள். அந்த பகுதியில் தான் நல்ல தண்ணீர் இருக்கிறது. அங்கிருந்து இங்கே வர வேண்டும் என்றால் ரொம்ப சிரமம், ரொம்ப சிரமம், நிறைய காசு செலவாகும். ஆனால் வசதியுள்ளவர்கள் போய் எடுத்துவிட்டு வந்து விடுகிறார்கள். வசதி இல்லாதவர்கள், நடுத்தரமான மக்கள் ஹஜ்ஜிக்கு வருபவர்களுக்கு முடியவில்லை. நீங்கள் எல்லாரும் பயன்படுத்தும் விதமாக தண்ணீருக்கு வழிவகை செய்யுங்கள். உடனே தன் ஆலோசகரை கூப்பிட்டார் ஜுபைதா அம்மா. கூப்பிட்டு, என்ன செய்தாலும் சரி, எவ்வளவு செலவானாலும் சரி, இதன் மூலம் என்னுடைய கணவர் சம்பாதித்த ஹசானாவின் சொத்தே காலியானாலும் சரி, ஹாஜிகளுக்கு தண்ணீர் வேண்டும், உடனடியாக ஏற்பாடு செய்யுங்கள். இன்றும் அரஃபாவில் போய் நீங்கள் பாருங்கள், அரஃபாவிலிருந்து மினாவுக்கு போகிற வழியில் வலப்பரத்தில் நகர ஜுபைதா என்ற ஒரு செவர் இருக்கும். ஹஜ்ஜிக்கு போனவங்க உம்ராவுக்கு போனவங்க தெரியும். நகர ஜுபைதா, அந்த பெயரே நகர ஜுபைதா. ஜுபைதா அம்மா கட்டி கொடுத்த ஓடை, அந்த கிணத்திலிருந்து அங்கே நீர் இருக்கக்கூடிய பகுதியிலிருந்து தண்ணீரை இறைத்து கொண்டு வருவதற்கு ஒரு பெரிய ஓடை கட்டி பல கிலோமீட்டர்கள் தாண்டி அந்த தண்ணீர் வந்தது. ஹாஜிகள் செலவு செய்தார்கள், மனதிருப்தி அடைந்தார்கள் என்பதை வரலாறுகள் சொல்லித் தருகிறது. இன்னைக்கும் ஏறத்தாழ பல நூற்றாண்டுகள் தாண்டி ஜுபைதா அம்மா பேசப்படுகிறார்கள் என்றால் அவர்கள் செய்த சதக்கா, தண்ணீருக்காக வேண்டி அவர்கள் செய்த அந்த உதவி எல்லோராலும் பேசப்பட்டது என்பதை நாம் பார்க்கிறோம். அதே போன்றுதான் தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும் என்பதையும் இஸ்லாம் சொல்லியிருக்கிறது. சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒது செய்து கொண்டிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் கடந்து போகிறார்கள். ஒது செய்யும் பொழுது நிறைய தண்ணி ஊற்றி செலவு செய்கிறாங்க. சில பேர் நல்ல உடம்பு கழுவணும்ட்டு கையை காலெல்லாம் போட்டு நல்ல கழுகணும்னு சொல்லி ஏகப்பட்ட தண்ணீரை ஊத்துவது. ஒரு முறை கழுவது ஃபர்து, உறுப்புகளை ஒரு முறை கழுகுவது ஃபர்து.
3 முறை கழுகுவது பரிசுத்தத்தின் உச்சம் செய்யலாம். 3 முறைக்கு மேல் ஒரு முறை கழுவினாலும் அதற்கு பெயர் இஸ்ராஃப். அல்லாஹ்ட்ட பதில் சொல்லணும். ஒது தானேன்னு சொல்லி விட முடியாது. ஒதுவாக இருந்தாலும், உங்கள் வீட்டு தண்ணீராக இருந்தாலும், உங்களால் காசு கொடுத்து வாங்கப்பட்ட நீராக இருந்தாலும் 3 முறை தான் கழுகணும். அதுக்கு மேல ஒரு முறை கழுகினா அதற்கு பேர் இஸ்ராஃப். இப்ப அந்த சஅத் ரலியல்லாஹு அன்ஹு தண்ணி நிறைய ஊத்தி ஊத்தி ஒது செய்றார். ரசூலுல்லாஹ் கடந்து போனாங்க. மர்ர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பி சஅதின் வஹுவ யதவல்லஹு. கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மாஹாத சிர்ஃப் யா சஅத், என்ன இப்படி அளவு கடந்து தண்ணியை ஊத்தி செலவு பண்ணிட்டு இருக்கீங்க ஒதுவுல? இப்ப சஅத் ரலியல்லாஹு திருப்பி கேட்டாங்க, அஃபில் உதுஇ சிர்ஃபுன் யா ரசூலுல்லாஹ், ஒதுவுலையுமா இஸ்ராஃப் என்பது இருக்கிறது, அளவு கடந்து செய்யக்கூடாது, தண்ணீரை நிறைய யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒதுவிலும் இருக்கிறதா? நாங்க ஒது தானே செய்கிறோம், தொழுகைக்கு தானே ஒது செய்கிறோம். நபிகள் சொன்னார்கள், கால நாம் வ இன் குன்த அலா நஹரின் ஜாரின், நீர் பெருக்கெடுத்து ஓடக்கூடிய ஒரு பெரிய ஆற்றங்கரையில் உட்கார்ந்து ஒது செய்தாலும் 3 முறை தான் செய்யணும். பெருக்கெடுத்து ஓடுது. தாமிரபரணி ஆறு வச்சுக்கோங்க, கோயம்புத்தூர் சிறுவாணி ஆறு வச்சுக்கோங்க, வைகை ஆறு, வைகை ஆறுன்னு சொல்லி நிறைய பேர் பார்க்குறாங்க, அங்கங்க தண்ணி ஓடுது, தண்ணியே இல்லை, வெறும் ஆறாதான் இருக்குது. அன்பு சகோதரர்களே, எந்த ஆத்தங்கரையில் உட்கார்ந்து ஒது செய்தாலும் நிறைய தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடினாலும் 3 முறைதான். அதற்கு மேல் நீங்கள் சிக்கனமாக இருக்க வேண்டும், செலவு செய்யக்கூடாது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ்வுடைய ஒதுவை கேட்டால் நீங்க ஆச்சரியப்படுவீங்க. ரசூலுல்லாஹ்வுடைய குளிப்பை கேட்டால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். ரசூலுல்லாஹ் ஒது செய்வதற்கு பயன்படுத்தியது எது? பெருமக்கள் ஹஸரத் அனஸ் ரலியல்லாஹு சொல்றார்கள், 1 லிட்டருக்கு கம்மியான அளவுதான், 1 லிட்டருக்கு குறைவான அளவில் உள்ள தண்ணீரை தான் ஒது செய்திருக்கிறார்கள். 3 லிட்டர் அளவு உள்ள தண்ணீரை வைத்து தான் குளித்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் அப்படியும் செஞ்சு காட்டிருக்காங்க. எதுக்கு செஞ்சு காட்டினாங்க? தஅலீமுல் உம்மத், உம்மத்திற்கு பாடம். நெருக்கடி வந்தால், இந்த மாதிரி பெரிய சிரமம் வந்து விட்டால் இப்படியும் நீங்கள் செய்து பழகிக் கொள்ள வேண்டும். தேவையில்லாமல் தண்ணீரை நீங்கள் விரயம் செய்யக்கூடாது என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறார்கள். இப்ப விரயம் செய்யக்கூடாது என்றும் தண்ணீரை குறித்து இஸ்லாம் பேசுகிறது. அதே போன்று தண்ணீரை அசுத்தம் செய்யக்கூடாது, மாசுபடுத்துவதற்குரிய வேலைகளை எக்காரமும் தண்ணீரில் செய்துவிடக்கூடாது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரொம்ப கண்டிஷன் போட்டு சொன்னாங்க, ரொம்ப ரொம்ப கடுமையான வார்த்தைகள் சொன்னார்கள். உங்களிலே யாரும் எந்த கட்டத்திலும் ஓடக்கூடிய நீரில், மனிதர்கள் பயன்படுத்தக்கூடிய நீரில், தேங்கி நிற்கக்கூடிய நீரில் சிறுநீர் கழிப்பதோ அல்லது அதை அசுத்தம் செய்வதோ அல்லது அதை மாசுபடுத்துவதற்குண்டான வேலை பார்ப்பதோ இது இறைவனின் கோபத்தை சம்பாதித்து தந்துவிடும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போன்றுதான் தாகித்த நபர்கள் யார் வந்து கேட்டாலும் தண்ணீர் வாரித்தர வேண்டும், அதிலே சிக்கனம் பார்க்கக்கூடாது, அதிலே அதிகம் செய்ய வேண்டும் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதித்திருக்கிறார்கள். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? மக்காவில் மக்காவாசிகள் பெருமை கொண்ட விஷயம் என்ன என்பதை குர்ஆன் பேசுகிறது. எதெல்லாம் வச்சு அவங்க பெருமைப்பட்டாங்க? மக்காவாசிகள் பெருமைப்பட்ட விஷயங்களில் மிக முக்கியமானது, வரக்கூடிய ஹாஜிகளுக்கு நாங்க தான் தண்ணி கொடுக்கிறோம் பெருமைப்பட்டாங்க.
உலகத்திலிருந்து பல பாகங்களிலிருந்து வரக்கூடிய ஹஜ்ஜிக்கு வரக்கூடியவர்களுக்கு தண்ணீர் தருபவர்கள் நாம் தான். நீங்க வேணா பாருங்க, போயங்க தவாஃப் செய்வீங்க, அடிக்கிற சூட்ல தவாஃப் செய்யும் பொழுது இடையில் தாகம் ஏற்பட்டால் யாராவது ஒரு மிரர் தண்ணீர் தரமாட்டாரா என்று ஏங்கிக்கிட்டே வரும் உள்ளம். அல்லாஹ் ஹாஜி உள்ளத்தில் எண்ணிவிட்டால் கொடுத்து விடுவான். யாராவது கையில வச்சிருப்பார் தண்ணீரை, கொடுத்த உடனே உள்ளமும் குளிர்ந்து போயிரும், வயிறும் குளிர்ந்து போயிரும், உள்ளமும் குளிர்ந்து போயிரும். உடனே நம்மை அறியாமலேயே அந்த மனிதருக்கு துவா, யா அல்லாஹ் தண்ணீர் கொடுத்தவருக்கு நீ எல்லாத்தையும் கொடு, ஏதோ ஒரு துவா. உள்ளத்தால் சந்தோஷப்பட்டாலும் அது துவா தானே. பெருமக்களே, இந்த வேலையை யார் செய்தார்? மக்காவாசிகள் செய்தார்கள். அல்லாஹ் சொல்கிறான், அஜஅல்தும் சிகாயத்தல் ஹாஜி வ இமாரத்தல் மஸ்ஜிதில் ஹராம். மஸ்ஜிதுல் ஹராம் என்ற பள்ளிவாசலை நிர்வாகம் செய்வதும் இங்கே வரக்கூடிய ஹாஜிகளுக்கு தண்ணீர் கொடுப்பதும் மட்டுமே தான் உங்களின் பிரதான பணி என்று நினைக்காதீர்கள். இதை கொண்டு மட்டுமே திருப்திப்படாதீர்கள். இதற்கு மேலே ஈமான் கொள்றது ஒன்று இருக்குது, ரசூலுல்லாவை ஏற்றுக்கொள்றதுன்னு ஒன்று இருக்குது. இதை தாண்டி நீங்க அதை செஞ்சுட்டு இதை செஞ்சீங்கன்னு சொன்னா இன்னும் அதிகம் அதிகம் பலன்களை பெறலாம் என்ற கருத்துப்பட குர்ஆனின் இந்த வசனம் பேசும். அப்போ பெருமையாக கருதியது, நன்மைகள் அதிகம் உள்ளது என்று கருதிய அந்த மக்கத்து மக்கள் அவர்கள் செய்த பிரதான பணி தண்ணீர் கொடுத்தது. யார் வந்து கேட்டாலும் தண்ணி கொடுப்பாங்க. தண்ணீர் தேவையுள்ள மக்களுக்கு தண்ணீர் தருவது அந்த மக்களினுடைய நல்ல செயலாக இருந்தது என்பதை நாம் பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி வந்தார். வந்தவர் சொன்னார், இன்ன உம்மி கத் மாத்தத் யா ரசூலல்லாஹ், என்னுடைய அம்மா, என்னுடைய தாயார் வஃபாத் ஆகிவிட்டார்கள். அஃப அதசத்தகு அன்ஹா, வஃபாத்தான என் தாய்க்கு நான் ஏதாவது சதக்கா செய்யணும்னு நினைக்கிறேன். அவங்க எங்களை விட்டு போயிட்டாங்க. சில பேர் சொல்லுவாங்க, கண் மூடி கண் திறந்து இருக்கும் வரை, அதாவது உயிருள்ள வரைதான் நன்மைகள். எப்பொழுது உடலிலிருந்து உயிர் போய்விட்டதோ அதற்கடுத்து நன்மை செய்ய முடியாது. அவர் செஞ்சது அவருக்கு, நீங்க செஞ்ச உங்களுக்கு. இதெல்லாம் தப்பான கருத்து. ரசூலுல்லாஹ் வந்து கேட்கறாங்க, நசாயிலே வருகிறது இந்த ஹதீஸ். யா ரசூலுல்லாஹ், என் அம்மா வஃபாத் ஆகிவிட்டார்கள், அம்மா இறந்த பின்னாடி அவங்களுக்கு என்னால் நன்மை செஞ்சு வைக்க முடியுமா? நான் செய்யக்கூடிய நன்மையை அவர்களுக்கு சேர்த்து வைக்க முடியுமா என்று கேட்டார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நஅம், சேர்க்க முடியும், முடியும். பின்ன என்ன செய்யணும், என்ன சதக்கா கொடுக்க? ஃபையு சதகத்தி அஃதலு, சதக்காவிலே தர்மத்திலேயே என் தாய்க்கு நான் சேர்க்கக்கூடியதில் மிகச்சிறந்தது எது என்று கேட்டார்கள். சகியுல் மா, தண்ணீர் கொடு எல்லாத்துக்கும், அதுவே பெரிய தர்மம். நாங்க எல்லாத்துக்கும் தண்ணி வாங்கி கொடு, தாகத்தில் இருப்பவர்களுக்கு தண்ணீர் நீர் ஆதாரத்தை ஏற்படுத்தி கொடு, இதுதான் தர்மத்தில் ஆக உயர்ந்த தர்மம் என்றார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்ப அன்பு சகோதரர்களை, இதுவெல்லாம் தாகித்தவர்களுக்கு எப்படி முந்திக் கொண்டு தண்ணீர் வழங்க வேண்டும் என்பதை குறித்து சொல்லக்கூடிய வரலாற்று குறிப்புகள். இந்த தாகம் இன்று கடுமையாக இருக்கிறது தமிழகம் எல்லாம், தமிழகம் முழுக்க, குறிப்பாக நாம் வாழக்கூடிய இந்த சென்னை மாநகரில் கடுமையான தண்ணீர் பஞ்சத்தை இந்த நகரம் அடைந்திருக்கிறது. ஏறத்தாழ வடகிழக்கு பருவமழை என்பது பொய்த்து போனது, இல்லாமலேயே போனது, எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை. தென்மேற்கு பருவமழை இப்பொழுது தொடங்கி இருக்கிறது. முழுமையாக அந்த மழை நம்மை வந்து சேர வேண்டும் என்பதை எல்லோருடைய அவாவும் ஆசையும்.
ஒரு துளி தான் மழை போட்டுச்சுங்க, ஒரே ஒரு துளி நேத்து. அதுக்கு முன்னே சென்னையில் பெருமழை. எத்தனை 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 விளம்பரங்கள், எத்தனை செய்தி சேனல்களில் இப்படி வார்த்தைகள். இந்த கமாண்ட் அடிக்கிறவங்கெல்லாம் பேசுகிறாங்க, நீங்கள் போடுற லைவ் நியூஸ்லேயே வந்த மழை வராமல் வேற எங்கேயாவது போயிடும், வந்த மழை வராமல் வேற எங்கேயாவது போயிடும், நீ போடுற தகவல். அன்பு சகோதரர்களே, ஏறத்தாழ 197 நாட்கள் மழை இல்லை நாம் வசிக்கக்கூடிய இந்த நகரில். 6 மாதத்திற்கு மேலாக மழை இல்லை. இப்போ வரக்கூடிய தென்மேற்கு பருவமழை என்பது மிக முக்கியமாக நாம் உண்ணும் உணவிலிருந்து, விவசாயத்திலிருந்து, குடிநீர் ஆதாரம் எல்லாவற்றையும் கொண்டு சேர்ப்பது இந்த தென்மேற்கு பருவமழை தான். இந்தியாவில் பெய்யக்கூடிய மழையில் ஏறத்தாழ 70% பூர்த்தி செய்து வைப்பது இந்த பருவமழை தானாம், இந்த தென்மேற்கு பருவமழை தான். இந்த மழையை நிச்சயமாக அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்டு பெற்றுவிட வேண்டும். அருளை அவனிடத்தில் தான் கேட்க வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது போன்ற ஒரு ஜும்மா தினத்தில் நீங்கள் பலமுறை கேள்விப்பட்டிருக்கலாம், ஞாபகப்படுத்துகிறேன், நின்று பிரசங்கம் செய்வார்கள். ஒரு நபித்தோழர் கிராம பகுதியிலிருந்து வருவார். ஏனென்றால் கிராமத்தான் தான் விவசாயம் செய்பவர், கிராமத்தில் இருப்பவர்கள் தான் நகரங்களுக்கு எல்லாவற்றையும் அனுப்புபவர்கள். கிராமங்கள் இல்லை என்றால் நகரங்கள் ஒன்றுமே இல்லை. கிராமத்திலிருந்து வந்தவர் ஓடோடி வந்து பதறி போய் சொன்னார், ஹலக்கத்தில் அம்வால் ஒன் கத்அத்தி சுபுல், யா ரசூலல்லாஹ், எங்கள் பொருளெல்லாம் போய்விட்டது, எல்லாம் அழிந்து விட்டது, வறட்சி, பஞ்சம், எங்கள் கால்நடைகள் எல்லாம் செத்து செத்து மடிந்து கொண்டிருக்கிறது, மழை இல்லை என்றால் நாங்கள் இல்லை, எங்கள் விவசாயம் இல்லை, எங்களுக்கு வரக்கூடிய வருமானம் இல்லை, அல்லாஹ்விடத்திலே துவா செய்யுங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மெம்பர்ல வச்சு துவா செஞ்சாங்க, அல்லாஹும்ம அகிஸ்னா, அல்லாஹும்ம அகிஸ்னா, அல்லாஹும்ம அகிஸ்னா, யா அல்லாஹ் மழையை கொடு, யா அல்லாஹ் எங்களுக்கு மழையை கொடு. இந்த ஹதீஸின் அறிவிப்பாளர் செய்தனா அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, ஜும்மா தொழுது விட்டு வெளியே போனோம், கடும் மழை, எங்களால் வீட்டை கூட அடைய முடியவில்லை, வீட்டுக்குள்ளே போய் கூட ஏறி முடிக்கவில்லை, அவ்வளவு மழை பெய்தது. சொல்றாங்க ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு, ஃபலா வல்லாஹி மா ரஐன ஷம்ஸ சப்தா, அந்த ஜும்மாவிலிருந்து ஒரு வாரம் சூரியனே நாங்கள் பார்க்கல. வெயில் அடிக்கலன்னு சொல்றது வேற விஷயம், வெயில் அடிக்கலன்றது வேற விஷயம். ரசூலுல்லாஹ் ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொல்றாங்க, சூரியனை நாங்கள் பார்க்கவில்லை, சூரியன் ஒளியே எங்கள் மீது படவில்லை என்றால் அந்த அளவிற்கு ஒரு மாதம் முழுக்க மழை பெய்தது. ரெண்டாவது வாரம் வந்தார் அந்த சஹாபி. வந்தவர் சொன்னார், எல்லாம் போய்விட்டது, அழிந்து விடும் போய் தருகிறது, மழை இல்லை என்று கேட்டோம் யார் ரசூலுல்லாஹ், மழை பெய்து பெய்து எங்கள் பொருளை எல்லாவற்றையும் அழித்து விடும் போல் தெரிகிறது, யா அல்லாஹ் எங்கேயாவது மழையை அல்லாஹ் திருப்ப சொல்லுங்க, இவருடைய கண்ட்ரோல்ல இருக்கிற மாதிரி சொல்றாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹும்ம ஹவா அலைனா வலா அலைனா, அல்லாஹும்ம அலல் ஆகாமி வல் லிராபி வ புத்தூனில் அவ்தியத்தி வ மனாபத்தி ஷஜரி என்று துஆ செய்தார்கள். ஹதீஸ்ல வருது, அதே அனஸ் சொல்றாங்க, ஜும்மா தொழுதுட்டு வெளியே போனோம், சூரியனின் வெயில் எங்கள் உடம்பை சுட்டரித்ததுன்றாங்க.
முதல் வாரம் ஜும்மா முடிச்சு வெளியே போனா வீட்டுக்கே போக முடியல, அவ்வளவு மழை. ரெண்டாவது வாரம் ஜும்மாவை விட்டு வெளியே போனோம், எங்கள் உடலை சூரியனின் கதிர் சுட்டரித்தது என்கிறார்கள். அன்பு சகோதரர்களே, இந்த துவாவை தான் நாமும் கேட்கிறோம், பல நாட்கள் கேட்கிறோம். ஏன் வரவில்லை, எங்கே குறை என்பதை நாம் பார்க்க வேண்டும். நாயகத்தின் வார்த்தையில் குறை கிடையாது. நாயகம் சொன்ன வார்த்தையை கொண்டு கேட்டால் கண்டிப்பாக கிடைக்கும். பிறகு எங்கே குறை இருக்கிறது? நம் உள்ளத்தில் குறை இருக்குமோ என்ற அச்சப்பாடு இருக்கிறது. நம்மிலே ஏதேனும் தவறுகள் பெருத்திருக்குமோ என்ற அச்சப்பாடு இருக்கிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் காலத்திற்கு அடுத்து சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஹிலாஃபத்தில் கடுமையான பஞ்சம், மதினா முழுக்க கடும் பஞ்சம். இப்போ ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நாயகத்தின் தர்பாருக்கு பக்கத்தில் வந்து நின்று அல்லாஹ்ட்ட துவா செஞ்சாங்க. யா அல்லாஹ், நாங்க இந்த மாதிரி கடுமையான வறட்சியின் சமயத்திலே உன்னிடத்திலே துவா செய்திருக்கிறோம், எங்கள் நபி இருப்பார்கள், நபியை முன்வைத்து கேட்டிருக்கிறோம், நீ கொடுத்திருக்கிறாய், நீ நிறைய கொடுத்திருக்க மழை. இப்போ எங்கள்கிட்ட நபி இல்லை, உன்கிட்ட வந்துட்டாங்க. ஆனா நபியினுடைய சொந்தக்காரர் இருக்கிறார், அப்பாஸ் இருக்கிறார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறிய தகப்பனார். நாங்கள் உன்னிடத்திலே கேட்கிறோம் அல்லாஹ்வே, இன்னா குன்னா நஸ்தஸ்கி இலைக்க பி நபியினா ஃபதஸ்தகீனா வ அனன் வ இன்னா நதவஸ்ஸலு இலைக்க பி அம்மி நபியினா. யா ரசூல், யா அல்லாஹ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறிய தகப்பனாரை முன்வைத்து கேட்கிறோம், எங்களுக்கு மழை கொடு என்று கேட்டார்கள். ஹதீஸ்ல வருது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தர்பாரை விட்டு அவர்கள் துவாவை முடித்து போவதற்கு முன்பு மழை பெய்தது. எங்க வருதுன்னா புகாரில் வரக்கூடிய ஹதீஸ் இது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பை பெற்றவர்கள், அவர்களுக்கு நெருக்கமானவர்கள், அவர்களின் குடும்பத்தார்களை அழைத்து வைத்துக் கொண்டு அவர்களை முன்வைத்து கேட்டாலும் அல்லாஹ் தருவான். இன்னொரு செய்தி தெரியுமா? ஹதீஸிலே வருகிறது, தைலமி என்ற நூலிலே பதிவாக இருக்கிறது, அதே போன்று தாரகுத்னி என்ற நூலிலே பதிவாக இருக்கிறது. ஆயிஷா அம்மாவிடத்துல போய் சொல்றாங்க மக்கள்லாம், கடுமையான பஞ்சம், கடுமையான பஞ்சம், மழை வேணும், என்ன செய்யறது அப்படின்னு கேட்குறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துணைவியார் அன்னை ஆயிஷா ஒன்றும் சாதாரண பெண் அல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த மார்க்கத்தின் நாலில் ஒரு பகுதி, இந்த மார்க்கத்தின் பகுதியை ஹஜ்ரத் இந்த தீனின் பகுதியை அன்னை ஆயிஷாவிடத்திலிருந்து இங்க படிச்சிங்கன்னாங்க. இந்த மார்க்கம் 100% என்றால் 50% ஆயிஷாவிடத்திலிருந்து படியுங்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவ்வளோ பெரிய கல்வியின் தலை சிறந்த சிகரத்தை தொட்டவர்கள் ஹஜ்ரத் அன்னை ஆயிஷா. சொன்னாங்க, கடுமையான மழையா, சரி நான் ஒரு காரியம் சொல்றேன், அதை செய்யுங்க, மழை பெய்யும். என்ன செய்யணும்? நேராக போங்க, மதீனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடைஞ்சிருக்காங்கல்ல, அந்த கபருக்கு மேல குப்பா இருக்கு, அந்த பச்சை குப்பா இருக்கிறது. அந்த பச்சை குப்பாவிலே ஒரு சின்ன ஜன்னல் இருக்கிறது, அந்த ஜன்னலை திறந்து விடுங்கள், வானத்தின் ஒளி நாயகத்தின் திருமுகத்தில் படும், நாயகத்தின் முகத்தை பார்த்தாவது அல்லாஹ் மழை கொடுப்பான்.
நாயகத்தின் முகத்தை பார்த்தாவது இந்த பஞ்சத்தை அல்லாஹ் நீக்குவான், வறட்சியை நீக்குவான், செய்யுங்கள் என்றார்கள். ஹதீஸ்ல எழுதுறாங்க, ஹதரத் சஹாபியா ஆயிஷாவின் அம்மாவின் பேச்சை கேட்டு சஹாபாக்கள் போனார்கள், இந்த காரியத்தை செய்தார்கள். மழை பெய்தது. மழை உங்கள் வீட்டு மழை, எங்கள் வீட்டு மழை அல்ல. அன்றைய ஆண்டு பெய்த மழையில் கணிசமான மகசூல் கிடைத்தது, கணிசமான வியாபாரம் கிடைத்தது, வியாபாரம் நடந்தது. எல்லா உயிரினங்களும் நல்ல கொழுத்து போனது. அந்த வருஷத்துக்கு பேரு கொழுத்த வருஷம் பேர் வச்சுட்டாங்க. எல்லா மலையிலும் நல்ல கொழுத்து போனது. எல்லா கால்நடைகளும் அவர்கள் வளர்த்த ஆடு மாடு ஒட்டகை எல்லாம் நல்ல புஷ்டியாய் போனது. அந்த வருடத்திற்கு பெயரே கொழுத்து போன வருடம் என்று பெயர் வைத்தார்கள் என்றால் எந்த அளவிற்கு நாயகத்தை பார்த்து அல்லாஹ் மழை கொடுத்தார் என்பதை இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும். முதல் விஷயம், நாயகத்தின் குடும்பத்தார்களை அவர்களின் மிக மிக உயர்ந்த உரிமைப்பட்ட உறவுக்காரர்களை அழைத்து அவர்களை முன்வைத்து கேட்டாலும் மழை கிடைக்கும். நாயகத்தை முன்வைத்து அவர்களின் மீது அதீத நம்பிக்கை வைத்து அவர்களின் மீது மிகப்பெரிய பாசத்தையும் பற்றுதலையும் வைத்து கேட்டாலும் நிச்சயம் நம் உள்ளத்தில் இருக்கக்கூடிய இறை நம்பிக்கையையும் இஹ்லாஸின் அடிப்படையில் அல்லாஹ் மழை தருவான். மூன்றாவது மிக முக்கியமான விஷயம், மழை வேண்டி நிற்கக்கூடிய நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம், நம்மை பாவத்திலிருந்து கழுக வேண்டும். நிச்சயம் கழுக வேண்டும். அல்லாஹ்விடத்தில் அந்த பாவ மன்னிப்பு கேட்டதற்கு பிறகுதான் மழையே கிடைக்கும். ஹதீஸ்ல வருது, இப்னு குதாமா ரலியல்லாஹு அன்ஹு இந்த செய்தியை பதிவு செய்றாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல கடுமையான பஞ்சம். மக்கள்லாம் வந்து சொல்றாங்க, கடுமையான பஞ்சமா இருக்குதே, நீங்க தான் அல்லாஹ்ட்ட பேசுவீங்களே அடிக்கடி, எங்களுக்கு மழையை வாங்கித்தாங்கன்னு சொல்ல மூசா அலைஹிஸ்ஸலாம் எல்லாரும் வாங்க மைதானத்துக்குன்னு கூட்டி போனாங்க. கூட்டி போய் தொழுது அல்லாஹ்விடத்தில் முறையிட்டு அழுது பிரார்த்தனை செய்தார்கள். ஆனா பதிலே கிடைக்கல. மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டா எதுவும் கிடைக்கும். பல தடவை பேசியிருக்காங்க, பல விஷயங்களை வாங்கியிருக்கிறார்கள். சொர்க்கத்து உணவை உலகத்திற்கு அறிமுகம் செய்ததே மூசா.